உலகெங்கிலும் இருக்கும் JAMBAVAN BAKTHI நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஜனவரி 29ஆம் தேதி சுக்கிர பகவான் உச்சமடைகிறார். எங்கிருந்து எங்கு செல்லுகிறார்? கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லுகிறார், உச்சமடைகிறார். சுக்கிரன் உச்சமானா என்ன ஆகும் சார்? எத்தனையோ கிரகங்கள் பார்க்குறோம், ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி. சார் நீங்கள் சும்மாவே இருக்க மாட்டீங்களா சார்? இங்கே வரைக்கும் மற்றதெல்லாம் விட்டுருங்க, இன்னைக்கு கதையை பார்ப்போம். சுக்கிரன் தான் ஃபஸ்ட்டு உச்சமடைகிறார். வண்டி வாகனம் வைத்திருப்பவர்கள், பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆடை ஆபரணங்கள், பொட்டிக்கு, ஃபேஷியல், இந்த பிரைடல் மேக்கப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் சினிமா படம் எடுக்கிறவங்க, இவர்களை பெரும்புகழ் உண்டாக போகிறது. அந்த கதையெல்லாம் கூட விடுங்க. வீட்டிலே காதல், உங்கள் மனைவி நீங்களும் அப்படி லவ் பண்ண போகிறீங்க. சார் எங்கே சார் மனைவி, நான் ரொம்ப நாளாக லவ் பண்ணுறேன் சார். அந்த லவ் ஓகே ஆக போகுது, அந்த லவ் ஓகே ஆக போகுது. போகிறீங்க, ஓகேங்கிறீங்க, என்ன வேணும், நீ தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி அழகாக லவ் பண்ணுறீங்க, சூப்பராக இருக்க போகிறீங்க. ஸோ ஒவ்வொரு ராசிக்குமான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் என்பதை நாம் விலாவரியாக பார்க்கவிருக்கிறோம். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது? தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே என்ன ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா, இந்த சுக்கிரன் ஆறுக்குடையவன். நீங்கள் ஜனன ஜாதகமே வந்து உங்களுடைய ராசியாதிபதி யாருன்னா குரு, குருன்னா பிரகஸ்பதி. இந்த குருவுக்கும் இந்த சுக்கிரனுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் இருவருமே வந்து ஜென்ம எதிரிகள்னு சொல்லுவாங்க. ஜென்ம எதிரிகள். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவோட பையன் அப்படிங்கிறதுக்கும் உங்களுக்கு சுக்கிரனோட பையனுக்கும் ஒரு வித்தியாசம். ஏற்கனவே நமக்கு அவனுக்கும் வாக்கியா தகராறு, என்ன கையை பிடிச்சி இழுத்தியா, என்ன கையை பிடிச்சி இழுத்தியா அப்படிங்கிற மாதிரி இந்த குரு திசையில் சுக்கிர புக்தி வர்றதோ அல்லது குருவினுடைய புக்தியில் சுக்கிர தசை நடக்கிறதோ ரொம்ப மோசமான பலன்களை தரும். இவங்க ரெண்டு பேருக்கும் ஈகோ கிளாஷ். இப்படிப்பட்ட குருவினுடைய பிள்ளைகளாகப்பட்ட உங்களுக்கு ஆறுக்குடைய சுக்கிரன் உச்சம் பெற்று நான்காம் இடத்தில் அமர்வது என்பது 50-50%. ஒன்று என்னவென்றால், ஆறுக்குடையவர் உச்சம் என்பதால் நான் சொன்ன மாதிரி ஃபேக் ஃபியர்ஸை பற்றிலாம் நிறைய பயப்படுவீங்க. ஃபேக் ஃபியர்ஸ்னால் நம்மளை யாரோ பார்க்கிறார்கள், நம்ம வேலையை விட்டு தூக்குறதுக்கு தான் கட்டம் கட்டுறாங்க, இவங்க திட்டமே நம்மளை அனுப்புறது தான், இந்த மாதிரி எதேச்சியாக நடந்த தற்செயலாக நடந்த விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் ஒரு காரண காரியம் கற்பிச்சுப்பீங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம், ரெண்டு அதே ஆறுக்குடையவன் நான்காம் வீட்டில் இருக்கும் பொழுது வீடு, மாடு, மனை போன்றவையெல்லாம் உங்களுக்கு இல்லாமல் போயிடும். வீடு, மாடு, மனை. ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுறீங்க, ஒரு பில்டர்கிட்ட கொடுக்குறீங்க, அந்த பில்டர் என்ன பண்ணுறான், உங்களை ஏமாற்றிட்டு அந்த காசை வாங்கிட்டு ஓடி போயிடுறான் போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இந்த ஒரு மாதத்தில் வீடு, வண்டி, வாகனம் எதுலேயும் நீங்கள் இன்வால்வ் ஆகக்கூடாது. வீடு, வண்டி, வாகனம். அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடு வண்டி வாகனத்திற்கு பதிலாக நீங்கள் 4ஆம் இடம் வேலையில் நிறைய நற்பெயர் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். மேனேஜர்கிட்ட நற்பெயர் எடுக்கிறதுங்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டமாயிடும். உங்களை சும்மா பாருங்க சார், பாருங்க சார், என்ன ஆந்த கிளின்னு உங்களை தான் சார் சொல்கிறான் இப்படிங்கிற மாதிரி எதையாவது ஒரு கண்டென்ட், டேய் நான் எங்கடா அவரை சொன்னேன். ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் இல்லாத பழியை தூக்கி சுமத்தல்னு ஒரு வார்த்தை இருக்குது. நான் தப்பே பண்ணலை, ஆனால் அந்த தப்புக்கான பேரே எனக்கு கிடச்சிருச்சு. ஏன்னா 6 கூடையவன் 4ஆம் வீட்டில். 4ங்கிறது முக்கியமாக கற்பு, சுக்கரன்னா பெண்கள். இந்த பெண்கள்னால வரக்கூடிய கற்பு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் பண்ணும். பெண்கள்னால வரக்கூடிய கற்பு விஷயம். அது என்ன கற்பு விஷயம் சார்? சில பேர் தப்பு பண்ணி தான் மாட்டுவாங்கன்னு பேர். சில பேர் தப்பே பண்ணாமே மாட்டிக்குவாங்க, தப்பு பண்ணாமையே மாட்டிக்குவாங்க, தப்பு பண்ண மாதிரி ஒரு பிரமை தோற்றத்தில் மாட்டிப்பாங்க. அதுதான் வந்து இந்த 6 கூடையவன் 4ஆம் வீட்டில் இருக்கும்போது நடக்கக்கூடிய விஷயங்கள். நான் பாட்டுக்கு இருந்தேன் சார், எங்கேருந்து வந்தான்னு தெரில அந்த கேரக்டரு, என்னை வந்து சும்மா பேசிகிட்டு இருந்தோம், நாங்கள் ஜாலியாக பேசுவோம், என்ன கோமதிம்போம், சொல்லு கோமதிம்பாங்க, நாங்கள் ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். இதை உடனே அவங்க அப்பா அம்மா வீட்டில் பார்த்துட்டு, என்னைக்கு நீ வந்து ராம்ஜியை கல்யாணம் விரும்பிட்டியோ உன்னை கூப்பிட்டு போய் அடி அடி நடித்து ராம்ஜிக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடணும். யோ நாங்கள் லவ் பண்ணுறோன்னு சொல்லவே இல்லையா? அது நீ சொல்லு சொல்லாம போ, நீ பழகினதுனால என் பொண்ணு கண்டாமினேஷன் ஆயிட்டா போன்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு கெட்ட பேர் உண்டாகும். அவங்க கூட என்ன பேச்சு, எப்போ பார்த்தாலும் ஃபோனில் என்ன உனக்கு தொடர்பு, என்ன வந்து உனக்கு தேவை போன்ற விஷயங்களெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் உண்மையிலே கிளைண்ட்டை பேசியிருந்தாலும் பெரும்பாலான நேரம் என் கிளைண்ட்ஸ்க்கெல்லாம் நான் ஒன்று அட்வைஸ் பண்ணுவேன், உங்கள் மேலே ஒரு சந்தேகம் வருதுன்னா அதுக்கப்புறம் ஒரு ஃபோனை கூட நீங்கள் தனியாக பேசாதீங்க, எல்லா ஃபோனையும் லவுட் ஸ்பீக்கரில் பேசுங்க. உங்கள் வாழ்க்கை துணை என்று உங்களை நம்புகிறார்களோ அது வரையில் நீங்கள் என்ன பண்ணணும், லவுட் ஸ்பீக்கரில் பேசுங்க. அதை அப்போ பேசுகிறத கிளாரிட்டி கேளுங்க. ஏன் இப்படி நீ பண்ணியா, இங்கே பார் நான் இதை பண்ணிகிட்டு இருக்கேன், இவ்வளோ உண்மையாக இருக்கேன், நான் போய் போய் சொல்லியிருப்பேனா அப்படிங்கிறத நம்ப வைங்க. நீங்கள் ஒரு 4 விஷயத்தில் நம்பிக்கை கொடுத்துட்டீங்கன்னா அவங்க மற்றவங்கள சந்தேகப்படுவாங்க. ஆக இவன் நல்லா வந்தான், இவன் மேலே ஏதோ அவச்சோறு வந்திருக்கு, நம்ம தான் நம்ம பிரச்சனையை சரி பண்ணணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, நம்பிக்கை இல்லைன்னா போமா, நம்பிக்கை தாம்மா வாழ்க்கை, இத்தனை வருஷமாக பழகி நம்பலைன்னா எப்படிமா, இதெல்லாம் மாறிடும். 4ஆம் இடம் என்பது வீடு மாடு மனை மட்டுமல்ல, உயர்கல்வின்னு சொன்னேன். இப்போ ரஷ்யா போய் படிக்கணும், ஜெர்மன் போய் படிக்கணும், 4 லட்சம் கேட்குறாங்க. நீங்கள் ஒரு ஆணியும் பிடுங்க வேணாம், ஒரு 4 லட்சமும் வேணாம், 40 லட்சமும் வேணாம், உங்கள் பொழப்பை மட்டும் பாருங்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்கள் பொழப்பை மட்டும் பார்த்தீங்கன்னாலும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஸோ அப்போ 4ஆம் வீட்டை யார் பார்க்கிறார் என்றால், 4ஆம் வீட்டை 4ஆம் வீட்டில் இருப்பது உங்களுக்கு இந்த 6 கூடிய சுக்கிரன். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக சுக்கிரனை ஹேண்டில் பண்ண வேண்டும். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.